இந்த வீடியோவில் நம்ம காண்பது தமிழ்நாட்டில் வந்து இப்போது மழை அளவு எவ்வளோ இருக்கலாம் அப்படின்ட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதை வந்து ஒரு தோராயமாக நம் புரிதலுக்காக இதில் தொகுத்துருக்கோம். அது தவிர்த்து நம்ம இந்த மாதிரி ஒரு கனமழை, அதிக கனமழை, வெள்ளம், இயற்கை பேரிடர்கள்லாம் வரும்போது நாம் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் என்ன? அதுக்கப்புறம் நம்ம முக்கியமாக நம்ம தமிழக அரசு வந்து ஒரு T N alert ஆப்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது மக்கள் வந்து அதை நன்றாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி DigiLocker, மாணவர்கள் கல்வி சான்றிதழை அதில் சேமித்து பத்திரமாக வைத்துக்கலாம். தமிழ்நாடு ரெயின்ஸ் ஃப்ளட், மழை, அது மாதிரி இயற்கை பேரிடும் போது தமிழ்நாடு emergency contact numbers உம் இதில் இருக்குது. இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கோம். அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆறு நாட்கள், அதாவது இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான இந்த ஆறு நாட்களில் ஒட்டுமொத்தமாக ஒரு மாவட்டத்துக்கு அதிகமாக எவ்வளோ மழை இருக்கலாம், குறைவாக எவ்வளோ மழை இருக்கலாம். அதாவது இப்போது சென்னை எடுத்துக்கலான்னா, சென்னையில் வந்து இந்த ஆறு நாட்களில் மொத்தமாக சேர்த்து ஒரு அதிகமாக முப்பது சென்டிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். குறைவாக பதினெட்டு சென்டிமீட்டர் எதிர்பார்க்கலாம். திருவள்ளூர் முப்பது சென்டிமீட்டர் பதினெட்டு சென்டிமீட்டர், செங்கல்பட்டு நாற்பது சென்டிமீட்டர் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர், காஞ்சிபுரம் ஐம்பது சென்டிமீட்டர் இருபத்தெட்டு சென்டிமீட்டர், விழுப்புரம் அறுபது சென்டிமீட்டர் முப்பது சென்டிமீட்டர், புதுச்சேரி ஐம்பது சென்டிமீட்டர் இருபத்தாறு சென்டிமீட்டர், கடலூர் அறுபது சென்டிமீட்டர் முப்பத்தாறு சென்டிமீட்டர், அரியலூர் நாற்பது சென்டிமீட்டர் இருபது சென்டிமீட்டர், கள்ளக்குறிச்சி இருபது சென்டிமீட்டர் பன்னெண்டு சென்டிமீட்டர், பெரம்பலூர் பத்து சென்டிமீட்டர் ஆறு சென்டிமீட்டர், திருச்சி பத்து சென்டிமீட்டர் ஆறு சென்டிமீட்டர், மயிலாடுதுறை எழுபது சென்டிமீட்டர் நாற்பத்தாறு சென்டிமீட்டர், காரைக்கால் எழுபது சென்டிமீட்டர் நாற்பத்தாறு சென்டிமீட்டர், திருவாரூர் அறுபது சென்டிமீட்டர் முப்பத்தாறு சென்டிமீட்டர், தஞ்சாவூர் ஐம்பது சென்டிமீட்டர் இருபத்தாறு சென்டிமீட்டர், நாகப்பட்டினம் அறுபது சென்டிமீட்டர் முப்பத்தாறு சென்டிமீட்டர், புதுக்கோட்டை ஐம்பது சென்டிமீட்டர் இருபத்தாறு சென்டிமீட்டர், சிவகங்கா இருபது சென்டிமீட்டர் ஆறு சென்டிமீட்டர், ராமநாதபுரம் முப்பது சென்டிமீட்டர் பதினெட்டு சென்டிமீட்டர்.
இத்தகைய இயற்கை பேரிடர் சூழ்நிலையில் தமிழ்நாடு அலர்ட் ஆப், அதாவது T N alert app மிகவும் மக்களுக்கு ஒரு உபயோகரமான ஒரு ஆப். இதை டவுன்லோட் செய்து யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற எமர்ஜென்சி நம்பர், கான்டாக்ட் நம்பர், அதாவது சென்னை வாழ் மக்களுக்கு கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் அந்த கான்டாக்ட் நம்பர்ஸ் இருக்குது, ஜோனல் ஆஃபீஸர் நம்பர் இருக்குது, அதுக்கப்புறம் டோல் நம்பர்ஸ் இருக்குது. அதே மாதிரி காமனாக வந்து ஒரு வெள்ள நிவாரண பணிக்காக பண்ணும்போது ஒன் ஜீரோ செவன் ஜீரோ அப்புறம் ஒன் ஜீரோ செவன் செவன் இது உபயோகரமான நம்பர், இதை நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி மற்ற ஜோனல் ஆஃபீஸர்ஸும் மற்ற டிஸ்ட்ரிக்டோட கான்டாக்ட் நம்பர்ஸ் இங்கே இருக்குது. அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்ட நம்பர்லேருந்து நீங்கள் கால் பண்ணிக்கலாம். முக்கியமாக உங்களுக்கு வந்து இத்தகைய சூழ்நிலையில் பாதுகாப்பாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நம்ம அரசுக்கு நம்மளும் ஒத்துழைக்கணும். அப்படி ஒத்துழைச்சாதான் அவங்களுக்கும் நம்மளை வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு வசதிகள் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து முகாமில் தங்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து சில இடத்துல வந்து நல்ல ஒரு ஃப்ளட் ரிலீஃப் கேம்பில் வந்து உணவு வழங்கும் இடம் இருக்குது. அந்த உணவு வழங்கும் அவங்க வந்து அப்பப்போ அறிவிப்பாங்க. அந்த அறிவிப்பை நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பாதுகாப்பாக இருக்கணும்.
மாணவர்களுக்கு DigiLocker நன்றாக தெரிந்த ஒரு ஆப்.
நன்றி.
ஒன்றே ஒன்று மட்டும் உங்களுக்கெல்லாம் சொல்லிக்க விரும்புகிறேன். அதாவது இயற்கை பேரிடர், வெள்ளம், இதை மாதிரி சமயத்தில் கட்டாயம் உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ், அது ஸ்கூல் சர்டிஃபிகேட்ஸாக இருந்தாலும் சரி, காலேஜ் சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, மேல் படிப்பு படித்த சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, அந்த டிஜிட்டல் வழியாக வர அந்த ஆப், அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வழியாக அது வடிவமைச்சிருக்காங்க இந்த ஆப்பு. இந்த ஆப்பு DigiLocker சொல்கிறாங்க. இதில் வந்து நீங்கள் உங்கள் சர்டிஃபிகேட்ஸை சேமித்து வச்சுக்கலாம். அப்போ என்ன ஆகும், மழைனாலும் புயல்னாலும் இயற்கை பேரிடர் ஆனாலும் உங்கள் சர்டிஃபிகேட் பத்திரமாக இந்த ஆப்பில் இருக்கும். அதுக்கு க்ளவுட் மேனேஜ்மெண்ட் க்ளவுட் மேனேஜ்மெண்ட் வழியாக இதை பத்திரமா சேமிக்க வைக்கிறதுக்கு அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
அதிகப்படியான வெள்ளம், மழை, சில நேரத்தில் வந்து துரதிருஷ்டமாக இயற்கை இடர்கள் அதிகமாக இருக்கும்போது மக்கள் வந்து அதை எப்படி எதிர்நோக்கிறது அப்படின்ட்டு ஒரு மக்களுக்கு ஒரு சின்ன Awareness. அதாவது நம்மளுக்கு வந்து
சில அவேர்னஸில் வந்து நம்ம பார்த்துருக்கோம், அதுக்கப்புறமா செஞ்சுக்கிறோம். அது ஆனால் சில இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து அந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்ட்டு நமக்கு இது வரைக்கும் ஃபேஸ் பண்ணதில் நிறைய ப்ராப்ளம் இருந்தது. செல்ஃபோன், மொபைல் ஃபோன் டவர் எடுக்காமல் இருக்கும், இல்லை எலக்ட்ரிசிட்டி கரண்ட் இல்லாமல் இருக்கும். அப்புறமா வந்து மெயினாக வந்து நம்மளுக்கு தண்ணி தட்டுப்பாடாக இருக்கும். அப்புறம் சில இடத்துல வந்து ட்ரைனேஜ் அதில் வந்து ஓவர் ஃப்ளோ ஆகி நிற்கும். அப்புறமா நிறைய சில இடத்துல வந்து ரோடுகள்லாம் மோசமாக இருக்கும், அப்புறம் வண்டிகளில் வந்து கீழே விழும். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து தெரியும். ஆனால் நம்ம அதை நம்ம தான் அதை பார்த்துக்கணும். இப்போ வந்து மொபைல் சார்ஜ் குறைவாக இருந்ததுன்னா பவர் பேங்க் வாங்கிக்கோங்க. மொபைலுக்கு அந்த பவர் பேங்க் யூஸ் பண்ணி அந்த மொபைலில் அர்ஜென்ட்டுக்கு தேவைப்படுதுன்னா அதை கால் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்வெர்ட்டர்லேருந்து உங்களுக்கு வாட்டர் ஃபில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இன்வெர்ட்டரை ஃபில் பண்ணி அதை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு, அதனால் உங்களுக்கு வந்து என்னெல்லாம் உங்களுக்கு மெயின் ஐட்டம்ஸ் வாங்கணும், க்ராசரி ஐட்டம்ஸோ இல்லை வெஜிடபிள்ஸோ. ஏன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சா ஃப்ரிட்ஜு கரண்ட் இல்லைன்னா அது ஒர்க் பண்ணாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் என்னெல்லாம் ஐட்டம்ஸ் வைக்கலாம் அதுவும் பார்த்துக்கணும். நம்ம கெடாத ஐட்டமாக வாங்கி வச்சுக்கணும். முக்கியமானது மழையில் நினச்சாங்கன்னா அது வந்து உங்களுக்கு சளி ஜுரம் எல்லாம் வரும். அதுக்காக சில மருந்து மாத்திரை ஏதாவது முக்கியமானது டாக்டர்கிட்ட கேட்டுட்டு வாங்கி வச்சுக்கலாம். கொடை, ரெயின் கோட்டு, டார்ச்சு, இது மாதிரி முக்கியமான சாமான், மெழுகுவர்த்தி இதெல்லாம் வந்து இருக்கா பார்த்துக்கோங்க. சில சமயம் அதிகமான மழையோ வெள்ளமோ புயலோ இருக்கும்போது இபியோட லைவ் ஒயர், ஓவர் ஹெட் கேபிள் அந்த ஒயரோ இல்லைன்னா ஜ பில்லர் பாக்ஸ் ஒயரோ ஏதாவது தொங்கிருந்தால் கூட நீங்கள் அந்த பக்கம் போக வேண்டாம். அதே சமயத்தில் அதுக்கு வந்து இபிக்கு நீங்கள் கம்யூனிகேஷன் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க அதை உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்க. அதே மாதிரி சில இடத்துல வந்து மரம் மர மரக்கிளைகள் வந்து இபி ஓவர் ஹெட் கேபிள் வந்து ஒரு ஆய்வோடு நிற்கும். அந்த மரக்கிளை வந்து மழை பெஞ்சு இல்லைன்னா பெரிய காற்று அடிச்சதுன்னா அந்த ஓவர் ஹெட் கேபிளும் சாஞ்சு அந்த பில்லரும் கீழே சாயிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த மாதிரி சமயத்தில் இமீடியட்டாக ரெஸ்பெக்டிவ் கார்பரேஷன் ஆஃபீஸுக்கோ இல்லைன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸுக்கோ ஃபோன் பண்ணி இதுக்கு ஆக்ஷன் எடுக்க சொன்னால் அவங்களுக்கு தான் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் மழை பெஞ்சால் சில இடத்துல நிறைய சேதாரம் ஆகுது. வீட்டில் இருக்கிற சாமான்களோ சரி, நம்ம வந்து வீட்டுக்கோ சரி, ஃப்ளாட் இருந்தாலும் அப்பார்ட்மெண்ட் இருந்தாலும் எது இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு Insurance கவரேஜ் இருக்குது. நேச்சுரல் டிசாஸ்டருக்கு, அது இல்லைன்னா நார்மல் ரெயின் ஃப்ளட்டுக்கு, அது மாதிரி இதுக்கு. ஸோ அதை மாதிரி சமயத்தில் ஃபயருக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. ஆக்சிடெண்ட் இன்சூரன்ஸுக்கு எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி இன்சூரன்ஸில் நம்ம கவர் பண்ணி நீங்கள் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கஷ்டப்பட்டு நீங்கள் படித்து degree certificate, plus two, tenth standard certificates எல்லாமே மழை வெள்ளத்தில் எதுவும் சேதாரமாக இருக்கிறதுக்கு நீங்கள் DigiLocker இல் போட்டு வச்சுக்கோங்க. DigiLocker எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து நீங்கள் சர்டிஃபிகேட்டை போட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதே மாதிரி DigiLocker ஆதார் கார்டு போட்டுக்கலாம். அப்புறம் ஸ்மார்ட் கார்டு இல்லைன்னா ஃபேமிலி கார்டு, பேன் கார்டு, இந்த மாதிரிலாம் கூட உங்களுக்கு அத்தியாவசியமான கார்டெல்லாம் நீங்கள் அதை DigiLocker போட்டுட்டு உங்களுக்கு எமர்ஜென்சியும் போது அது ஒரு கட்டாயம் உதவும். ஸோ ரொம்ப சேஃபாக இருங்க. அதுக்கப்புறம் அப்பப்போ வானிலை அறிக்கையெல்லாம் கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆக்ஷன் பண்ணிக்கோங்க. ப்ரோஆக்டிவாக இருக்கிறவங்க அதே மாதிரி சேஃபாக இருந்துக்கோங்க.